காரை மாநகரில் நட்சத்திர கலைவிழா ஜனவரி பதினாறு முதல் பத்தொன்பது வரை Karaikal விளையாட்டு மைதானத்தில் புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை, கலை பண்பாட்டுத்துறை, வேளாண் துறை மற்றும் Karaikal மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்துகின்ற Karaikal Carnival திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கின்றது. சில்லாஞ்சிருக்கியே பாடல் புகழ் பிரதீப் குமார், பின்னணி பாடகர் எஸ் பி சரண், மின்னலை பாடல் புகழ் ஸ்வேதா மோகன், சூப்பர் சிங்கர்ஸ் ராஜலட்சுமி, செந்தில் கணேஷ், பூஜா, சிவாங்கி, திவாகர், ஸ்ரீனிஷா, ஜான் ஜெரோம், வயலினிஸ்ட் சபரிஷ் பிரபாகர், நகைச்சுவை நட்சத்திரங்கள் மதுரை முத்து, ஈரோடு மகேஷ், அன்னபாரதி, பழனி, அறந்தாங்கி நிஷா மற்றும் எஸ் ஏ தாஸ் வழங்கும் மாபெரும் நடன நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அவற்றோடு உணவு திருவிழா, வேளாண் திருவிழா, மலர் கண்காட்சி, கைவினைப் பொருட்கள் கண்காட்சி, பொழுதுபோக்கு அம்சங்கள், இப்படி எண்ணற்ற நிகழ்ச்சிகளை கண்டுகளித்திட வருகை தாருங்கள். அனுமதி இலவசம்.